ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நடிகர் அஜித்துக்கு பத்மபூஷன் அவார்டை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கொடுத்து கௌரவிச்சாங்க. பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்த நடிகர் அஜித்துக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தாங்க. பத்மபூஷன் அவார்டு வாங்கின அஜித்தை பாக்குறதுக்காக ரசிகர்களும் மீடியால உள்ளவங்களும் ஏர்போர்ட்ல நிறைய பேர் இருந்தாங்க. அஜித்துமே அவங்கள பார்த்ததுக்கு அப்புறம் நன்றி தெரிவிச்சுட்டு மீண்டும் நேரில் சந்திப்போம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். நேத்து சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கிறாரு. அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாருமே அவர் எதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அபிஷியலா ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ண கேட்கவும் செஞ்சுட்டாங்க. அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, அவர் ஏர்போர்ட்ல இருந்து வந்தப்போ கொஞ்சம் கூட்ட நெரிசல் இருந்ததுனால அந்த கூட்ட நெரிசல்ல அவருக்கு காலில் அடிபட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவருக்கு காலில் பெயின் இருந்ததுனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறார். ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நடிகர் அஜித் இன்னும் ஒன்னு இல்லைன்னு ரெண்டு நாள்ல டிஸ்சார்ஜ் ஆயிருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே வருத்தத்துல இருக்கிறாங்க. நடிகர் அஜித்துக்குமே நிறைய முறை அடிபட்டு ஆபரேஷன் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் அவர் நடிக்கிற படங்கள்ல ரிஸ்க்கும் எடுக்கிறாரு, கார் ரேஸ்லயும் கலந்துக்கிறாரு. ரீசெண்டா இத்தாலியில நடந்த கார் ரேஸ்ல கூட அவரோட டீம் மூணாவது இடத்துக்கு வந்தாங்க.